பொதுவாக ஆன்மீகம் என்றாலே பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம் இது போன்ற கருதுகோள்களின் அடிப்படையில் அமைந்தவை. அதாவது நாம் இந்த வாழ்க்கையை ஒழுங்காக வாழ்ந்தோம் அப்படின்னா எதிர்காலத்தில் சொர்க்கத்துக்கு போவோம். நாம் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப பாவம், புண்ணியம் போன்றவை நம்முடைய அக்கௌண்ட்டில் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான புரிதல்களை முன்வைக்கிற மதங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது, எதிர்காலத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையை நம்ம பலராலும் நம்ம விரும்பியபடி வாழ முடியாது. ஏன்னா நம்ம பிறப்பு எடுத்துட்டோம் அப்படின்னாலே சில கட் சட்டத்திட்டங்களுக்கு நம்ம கட்டுப்பட்டிருக்கோம். நம்முடைய உடல் அதை நம்ம மாற்ற முடியாது. நம்ம உயரமாக இருக்கலாம், குட்டையாக இருக்கலாம், கருப்பாக இருக்கலாம், வெள்ளையாக இருக்கலாம். அதில் பெருசாக எந்த மாற்றமும் ஏற்பட ஏற்படுத்த முடியாது. நம்ம ஒரு குறிப்பிட்ட பண்பாட்டு சூழலில் பிறந்திருக்கோம், அதையும் நம்ம எளிதால் மா மாற்ற முடியாது. அதனால் என்ன சொல்கிறோன்னா, நம்ம ஒரு சர்க்கஸ் கூடாரத்துக்குள்ளே பிறக்கிற மிருகம் போல் நம்ம வளர்கிறோம். அதாவது ஏற்கனவே மனிதர்கள் வந்து ஒரு பண்பாட்டுக்குள்ளே தங்களை கட்டுப்படுத்திட்டு வாழ்கிறாங்க. அதில் வாழ்கிற இரு மனிதர்களுக்கு நாம் பிறக்கிறோம். அப்போது நாமளும் அந்த சர்க்கஸ்குள்ளே தான் இருப்போம். நாம் அந்த சர்க்கஸ் கூடாரத்தில் நம்ம எவ்வளோ வித்தைகள் காமிக்கிறோமோ, எவ்வளவு நல்லபடியாக நடந்துக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்மளை சமூகம் மதிக்கும், பாராட்டு கிடைக்கும். முன்னாடியே பல இடங்களில் சொன்ன மாதிரி இந்திய மரபு என்பது தமிழ் சாரி தனி மனிதர்களை காட்டிலும் சமூகத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும். அதோட முக்கிய நோக்கமே சமூக ஒழுங்கு, சமூக ஒழுங்கு சீர்குலைந்த கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் உருவானது. தனி மனிதர்களை அது கண்டுகொள்வதில்லை. யோசிச்சு பாருங்க, பௌத்தத்திலேயோ வேறு மரபுகளிலோ இருக்கிற மாதிரி தனி மனிதர்களுக்கான ஆன்மீக வழிகாட்டுதலை தருவதற்கு என்ன வழிமுறைகள் இருக்கின்றன? மீறி போனால் பகவத்கீதை படிங்கன்னு சொல்லுவாங்க, அத்வைதத்தில் உபநிஷத்து படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. படிக்கிறதை யார் வேணாலும் படிக்கலாம், அதை செயல்படுத்துவதற்கு வழிமுறை வேணும் இல்லையா? இப்போது ஒருத்தர் என்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்டார் அப்படின்னா அவர் என்ஜினியரிங் காலேஜில் போய் படிக்கிறாரு. என்ஜினியரிங் காலேஜில் ப்ராக்டிக்கல்ஸும் இருக்கும். அவங்க படிக்கிறத ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி பார்த்தா தான் அதுக்கான புரிதல் கிடைக்கும். அப்போ ஆன்மீகத்துலேயும் அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் இருக்கணும். ஆனால் இந்திய மரபை பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான சரியான ப்ராக்டிஸ் எதுவுமே கிடையாது. பொதுவாக கோவிலுக்கு போகிறது, திருவிழாக்களை கொண்டாடுவது, சடங்கு சம்பிரதாயங்களில் ஈடுபடுவது, இதைத்தான் முன்வைக்குது. அதை நம்ம இரண்டாயிரம் மூவாயிரம் வருடங்களாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். என்ன மாற்றம் நம்மளுக்கு ஏற்பட்டது?
அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, நம்ம பாவம் புண்ணியம் எல்லாத்தையும் சித்திரகுப்தன் ஒருத்தன் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பான். அப்போது நம்ம மரணம் தருவாயில் அதில் இருக்கிற கணக்குகளை பார்த்து அதன்படி தீர்ப்பு கிடைக்கும். இப்போ இதெல்லாம் எளிய மனிதர்களுக்கு புரிவதற்காக சொல்லப்பட்டது. நாமெல்லாம் எளிய மனிதர்கள் கிடையாது. இப்போது நம்மளுக்கு நிறைய கல்வி கற்றிருக்கோம், நிறைய சம்பாதிக்கிறோம், எப்படி மற்றவங்களை ஏமாத்துறது, சாமர்த்தியம் வாழ்றதுன்னு எல்லாருக்குமே தெரியும். யாருமே வந்து அப்பாவிகள் கிடையாது. அப்போது ஆன்மீகம்னு வரும்போது மாத்திரம் ஏன் வந்து ஒரு அப்பாவித்தனமான ஒரு வேடம் போடுறோம்? ஸோ அர அரசு ஊழியர்கள்லாம் லஞ்சம் வாங்கிட்டு அவங்க அதன் அடிப்படையில் வாழ்க்கையில் வாழ்கிறாங்க. லஞ்சம் வாங்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு ஒருத்தர் சாமியாருக்கு முன்னாடி போய் பவ்யமாக பணிந்து நின்றோம்னா நம்ம ஆன்மீகவாதி ஆயிடுவோமா? இப்போ இதையெல்லாம் புரிந்து கொள்ளணும். இதுக்கு முக்கியமான நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்ம ஆன்மீகத்தை வந்து உடலை நோக்கி கவனத்தை திருப்பணும். உடல்தான் வாழ்வின் மையம், உயிர் கிடையாது. உயிர் வந்து உடல் இருந்தாதான் செயல்படும். இப்போ எனர்ஜி செயல்படுவதற்கு ஒரு உடல் வேணும். ஒரு இசை நம்ம வாசிக்கணும்னா அதுக்கு இசை கருவி வேணும். இசைக்கருவி இல்லாமல் நம்மளால் இசையை வாசிக்க முடியாது. அத்தகைய இசைக்கருவி தான் நம்முடைய உடல். நாம் வாசிக்கும் இசை தான் நம்முடைய வாழ்க்கை. அது எப்படி இருக்குங்கிறத நம்முடைய வாழ்வின் திறன் தீர்மானிக்கணும், வார்த்தைகள் தீர்மானிக்க கூடாது. இதெல்லாம் புரிந்து கொள்ளணும்னா சில எளிய நூல்களை வாசிக்கலாம். இது படத்தில் காமிச்சிக்க இரண்டு நூல்கள் மிக முக்கியமான நூல்கள். இப்போ முதலாவது வந்து the body keeps the score. இது வந்து ஐரோப்பியாவில் இருக்கும் ஒரு உளவியல் சிகிச்சை நிபுணர் எழுதிய நூல், ரொம்ப முக்கியமான நூல். அவர் வந்து உளவியல் சிகிச்சையும் உடல் மூலமாக தருவாங்க. உடலில் என்ன இறுக்கங்கள் இருக்குது, வலிகள் இருக்குன்னு கவனித்து அவற்றை சரி செய்வது மூலமாக எப்படி நம்ம வாழ்க்கையை மீட்டெடுக்கலான்னு சொல்கிறது. இரண்டாவது புத்தகம் வந்து டாக்டர் காபார் மடே. இவர் வந்து கனடாவை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு மருத்துவர். அவர் வந்து அயவாஸ்கா போன்ற உளமாற்றிகள் மூலமாக தன்னை குணப்படுத்தி கொண்டார். ஸோ அவருடைய அனுபவம், அவருடைய மருத்துவ அறிவு, புரிதல்களை முன்வைச்சு அவர் எழுதினது இது. When the body says no, உடல் வேணான்னு சொல்லும்போது என்ன செய்யணும். இது முக்கியமாக கவனிச்சிங்கன்னா, இது எல்லாமே நம்ம உடலில் இருக்கிற சிக்கல்கள் எல்லாமே ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். மன அழுத்தம் ஏன் ஏற்படுதுன்னா, அதை முதல்ல விளக்கியிருக்க, நம்ம இதயத்தை சுற்றி ஏற்படும் இறுக்கத்தினால. நம்ம அதை தான் நம்ம மன உறுதின்னு சொல்லி நம்ம அதை புகழ்ந்து போட்டுடுறோம். மன உறுதி அளவுக்கு மீறி இருந்தால் அது நம் உடலை பாதிக்கும், மனதையும் பாதிக்கும். இப்போ நம்ம சித்திரகுப்தன் சொல்கிற பாவம் புண்ணியம் எல்லாம் தனியாக நோட்டு புத்தகத்தில் எழுதுறதில்ல, நம்ம உடலில் ரெக்கார்ட் ஆகுது எல்லாமே. நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா நம்ம உள்ளுக்குள்ளே குறுங்கி போவோம், கூசுவோம். அந்த பதிவுகள் வந்து நம்ம உடலில் பதியும். அதே அனுபவம் திருப்பி திருப்பி நம்மளுக்கு நடந்துகிட்டு இருந்தே அப்படின்னா நம்ம குறுகி குறுகி நம்ம உடலே ஒரு மாதிரி ஆயிடும். அப்போ அந்த பதிவுகள் வந்து நம்முடைய மரபணுக்களையும் பதிவாக தொடங்கும். அப்போ நம்ம அதை நம்ம தலைமுறைகளுக்கும் கடத்த கடத்துவோம். இப்படி தான் கர்மம் என்பது ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு கடத்தப்படுவது. நாம் வாழும் வாழ்க்கை என்பது நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் அடிப்படையில் அமைந்தது. அப்போது நாம் நம்மளை விடுதலை செஞ்சிக்கணும், நம்ம சர்க்கஸ் கூடாரத்தில் இருந்து நம்மளை விடுவிச்சிக்கணும் அப்படின்னா நம்ம அதை மனதாலும் உடலாலும் செய்யணும். நம்ம சமூகத்துக்குள்ளே இருந்துட்டு இருந்தோம்னா, சமூகம் கைதட்டுறதுக்கு எல்லாம் தலையாட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நாம் அந்த சர்க்கஸ் கூடாரத்தில் இருக்கிற ஒரு மிருகம் போல தான் இருப்போம். இப்போ திருப்பியும் நான் சொல்கிறேன், இதெல்லாமே வந்து தனி மனிதர்கள் புரிந்து தங்கள் வாழ்க்கையில் அனுபவித்து உணரணும். இதெல்லாம் புத்தகம் வாசிப்பதுனால ஒன்றும் நடக்காது. இதெல்லாம் வாசித்து பேசிக்கலாம், பெருமையான இது இது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுரும் யோசிச்சு பாருங்க. இப்போ இந்தியா வந்து ஒரு ஆன்மீக நாடுன்னு சொல்கிறோம், எல்லாருமே அது குறித்து பெருமிதம் இருக்கும். தமிழ் மரபும் மிக பழமையானது, தொன்மையானது, அதை குறித்து நம்மளுக்கு பெருமிதம் இருக்கும். அதனால் நம்ம வாழ்க்கை மாறிடுச்சா? இந்தியாவில் தாஜ்மஹால் இருக்கிறதுங்கிறனால நம்மளாம் ஷாஜகான் ஆயிடுவோமா? நம்ம ஊரில் வந்து தஞ்சை கோவில் மாதிரி பெரிய கோவில் இருந்தால் நம்மெல்லாம் ஆன்மீகவாதிகள் ஆயிடுவோமா? ஒரு ஊரில் ஒரு கல்லூரி இருந்ததுன்னா அவங்க எல்லாமே புத்திசாலிகள் ஆயிடுவாங்களா? ஸோ தனி மனிதர்கள் தங்கள் முயற்சியில் தங்கள் வாழ்க்கையில் இவற்றையெல்லாம் வெளிப்படுத்தணும். அதற்கு முக்கியமானது வந்து உடல். அந்த உடலை கவனித்து, உடலில் ஏற்படுகிற பிரச்சனைகளை கவனித்து நம்ம நிவர்த்தி செய்தால் ஆன்மீக ரீதியாக நம்ம தெளிவையும் நிம்மதி, நிறைவு எல்லாவற்றையும் உணரலாம். இதை நான் விரிவாக மற்ற இடங்கள்லையும் பேசியிருக்கேன். நான் பேசுவது ஃபுல்லாகவே அனுபவபூர்வமாக நான் உணர்ந்தவற்றின் அடிப்படையில் நான் பேசுகிறேன். அதே சமயம் அவற்றை வாசித்து புரிந்து கொண்டு பல்வேறு உளவியல் நிபுணர்கள், ஆசிரியர்கள், வழிகாட்டிகள் போன்றவர்களுடன் உரையாடி விவாதித்து வெவ்வேறு கோணங்களில் அலசி அப்புறம்தான் நான் வெளியே வெளி வெளிப்படுத்திகிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் புரிந்து கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் தனிநபருடைய தேர்வு. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.